எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆடி பௌர்ணமி வரலட்சுமி விரதம். அரிசி பாத்திரத்தில் இந்த பொருளை மறைச்சி வச்சிங்க அப்படின்னா கையில் பணம் வந்து தாராளமாக புழங்கும். அது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பௌர்ணமி அப்படின்னாவே சிறப்பு வாய்ந்தது. அதுவும் ஆடி பௌர்ணமி அப்படின்னா சொல்லவே வேணாம். சந்திர பகவானுக்கு உரிய நாள். அது மட்டும் இல்லை, அன்றைய தினம் வரலட்சுமி விரதம் வேற, திருவோண நட்சத்திரமும் அன்றைய தினம் இருக்கு. இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த நாள் அந்த நாள். அதனால அந்த நாளை நம்ம தவற விட்டுடக்கூடாது. வரலட்சுமி விரதம் அன்னைக்கு நம்ம அன்னலட்சுமியாக இருக்கக்கூடிய இந்த அரிசியில, அதுவும் பௌர்ணமி அப்படின்னாவே சந்திர பகவானுக்குரிய நாள் அல்லவா? சந்திர பகவானுக்குரியது எது? அரிசி. அந்த தானியத்துல இதை மறைச்சி வைக்கும்போது நம்ம வீட்டில் வந்து பணம் புரளும். அன்றைய தினம் ராவு காலம் பார்த்தீங்கன்னா பத்தரை டு பன்னெண்டு, யமகண்டம் மூணு டு நாலரை, குளிகை ஏழரை டு ஒம்பது. இந்த பௌர்ணமி திதி அன்றைய தினம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிற்பகல் ரெண்டு ஐம்பத்தி ஒன்று வரையும் சதுர்தசி திதி இருக்குது. அதற்கு பிறகுதான் பௌர்ணமி திதி, அதாவது எட்டாம் தேதி ஆரம்பிக்குது. அடுத்த நாள் ஒன்பதாம் தேதி வரையும் பௌர்ணமி திதி இருக்குது. பிற்பகல் இரண்டு இருபத்தி ஆறு மதியம் அது வரையும் பௌர்ணமி திதி ஒன்பதாம் தேதி வரையும் இருக்குது. இந்த வரலட்சுமி விரதமும் பௌர்ணமி நாளும் சேர்ந்து, அதுவும் ஆடி பௌர்ணமி இல்லையா, இந்த தினத்துல நம்ம இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா நம்ம கையில பணம் புரளும். அன்னலட்சுமி வரலட்சுமியோட அனுகிரகம் நம்ம வீட்டுல எப்பவும் இருக்கும்.
சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி. இந்த அரிசிங்கிறது நம்ம அன்னபூரணியாக நம்ம வழிபடுவோம். அது மட்டும் இல்லை, மகாலட்சுமிக்கு உரிய ஒரு பொருள். அதனால தான் முத முதல்ல வீட்டுக்கு குடி போகிறப்ப நம்ம இந்த அரிசியை வந்து எடுத்துகிட்டு போவோம். அஞ்சு பொருட்கள் எடுத்துகிட்டு போவோம்ல, அதில் இந்த பச்சரிசியும் ஒன்று. இந்த பச்சரிசி சந்திர பகவானுக்குரிய பொருள் அல்லவா, இதில் தான் நம்ம இந்த பொருளை மறைச்சி வைக்க போகிறோம். இதனால் பணம் வசியம் ஏற்பட்டு பணம் வந்து கையில் தாராளமாக புழங்கும். இது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப எளிமையான பரிகாரங்க. இதற்கு மந்திரம் இல்லை, பூஜை இல்லை. இதை யார் வேணும்னாலும் செய்யலாம். குளிச்சுட்டு செய்யுங்க, அப்போ ரொம்ப நல்லது. இதை செஞ்சதும் பணம் வந்து உடனே கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டும் அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை. எதிர்பாராத வழிகளில் பணம் உங்களுக்கு எங்கேயாவது இருந்து வரும். திடீர் அதிர்ஷ்டம் கூட ஏற்படும். உடனே இந்த பரிகாரத்தை செஞ்ச உடனே அப்படியே உங்க கையில வந்து கொட்டுன்னு யாரும் சொல்லலை. நம்ம பணம் வருவதற்குரிய முயற்சியை செய்யணும். அதோடு இந்த தாந்திரீக பரிகாரங்களை செய்யும் போது பணம் வசியம் ஏற்பட்டு உங்களுக்கு கையில வந்து பணம் பல வழிகளில் வந்து சேரும்.
இந்த ராவு காலத்துல இந்த யமகண்டத்துல இந்த பரிகாரத்தை செய்யாதீங்க. அதே போல மதியம்தான் பௌர்ணமி திதி ஆரம்பிக்குது. அதனால பௌர்ணமி திதி மதியத்துக்கு மேல ஆரம்பிக்கிறதுனால அதற்கு பிறகு இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய ஆரம்பிங்க. ஓரை டைம்ல நீங்க செய்யலாம். அதாவது சந்திர ஓரை, சுக்கிர ஓரை, இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால சுக்கிர ஓரை, சந்திர ஓரை இந்த நேரங்கள்ல செய்யலாம்.
இரவு எட்டு டு ஒம்பது பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரை வரும். காலையில் சுக்கிர ஓரை இருந்தாலும் பௌர்ணமி திதி நமக்கு காலையில் இல்லை. அதனால் இந்த ஓரை டைம் பார்த்து நீங்கள் செய். மற்றபடி நீங்கள் இந்த ஓரை டைமில் செய்ய முடியல அப்படிங்கிறவங்க இந்த ராவுகாலம் யமகண்டம் இதை தவிர்த்து விட்டு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம்.
சரி, இந்த நாள் தவிர எந்த நாளில் நான் செய்யலாம்? இந்த நாளில் நான் ஊருக்கு போயிடுவேன், அப்போ நான் கோவிலுக்கு போயிடுவேன், அப்போ செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க இந்த நாளை விட்டுட்டீங்க அப்படின்னா பௌர்ணமி அல்லது வளர்பிறை மூன்றாம் பிறை, அது தவிர வெள்ளிக்கிழமையில இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதற்கு தேவையானது பச்சரிசி தான். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நீங்கள் புழுங்கரிசியை பயன்படுத்தலாமா, எங்கள் வீட்டில் பச்சரிசி இல்லை அப்படின்னெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் ஆல்ரெடி வாங்கி வச்சிருக்கக்கூடிய பச்சரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பச்சரிசியை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன் நீங்கள் ரேஷன் பச்சரிசி வீட்டில் வச்சுருக்கீங்கன்னா அதை கூட எடுத்துக்கலாம். ஆனால் பச்சரிசி தான் எடுத்துருக்கணும். அடுத்தது ஜாதிக்காய். நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா ஜாதிக்காய் கிடைக்கும். இந்த ஜாதிக்காய் ஒன்று வாங்கிக்குங்க. தாந்திரீக பரிகாரங்களில் மிக முக்கியமான ஒரு பொருள் ஜாதிக்காய். பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த ஜாதிக்காவுக்கு இருக்குது. திருப்பதி லட்டுலலாம் பாருங்களேன், ஜாதிக்காய் போட்டு தான் அந்த திருப்பதி லட்டெல்லாம் செய்வாங்க. இது பணவரவு அதிகரிக்க செய்யறதை விட நெகட்டிவ் எனர்ஜி வீட்டில் இருக்கக்கூடியதை அழிக்கக்கூடிய சக்தி இந்த ஜாதிக்காய்க்கு உண்டு. அடுத்தது ஏலக்காய். ஏலக்காய் ஒன்று எடுத்துக்குங்க. இந்த ஏலக்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், நல்ல வாசனை வீசுவதாக இருக்கணும். காஞ்சி போய் உடஞ்சி போய் அந்த மாதிரி ஏலக்காய்லாம் எடுக்காதீங்க. அதற்கு சக்தி இருக்காது. அது தாந்திரிக பரிகாரங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. இதோட நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு பொருள் சுக்கு. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை அப்படிம்பாங்க. இந்த சுக்கு வந்து தாந்திரிக பரிகாரங்களில் மிக முக்கியமான ஒரு பொருள். இது ஒன்று எடுத்துக்குங்க. அடுத்தது இதன் கூட அஞ்சு நாணயம். நீங்கள் எந்த நாணயம் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு ரூபா நாணயம், அஞ்சு ரூபா நாணயம், இல்லை வெள்ளியில் என் வீட்டில் இருக்குது அப்படின்னா வெள்ளி நாணயம். ஏன்னா வெள்ளி நாணயம்லாம் ரொம்ப நல்லது, பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த வெள்ளிக்கு உண்டு. அதனால் வெள்ளி நாணயம், தங்க நாணயம் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது புனுகு இல்லை அரகஜா, இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று. இந்த புனுகு அரகஜா இதெல்லாம் வந்து வீட்டில் எப்பவுமே வாங்கி வச்சிருங்க. தாந்திரிக பரிகாரங்களுக்குன்னு இல்லை, எப்பவும் மகாலட்சுமி கடாட்சம் உடைய பொருட்கள் நாட்டு மருந்து கடையில் நீங்கள் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இதை வாசம் அப்படி ஒரு கம கம கமன்னு இருக்கும். இது ரொம்ப ரொம்ப நல்லது, அதை வாங்கி வச்சுக்குங்க. இப்போ அந்த ஏலக்காய், ஜாதிக்காய், காயின்னு, சுக்கு இதெல்லாம் எடுத்து தனியாக வச்சுக்குங்க. இப்போ ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்குங்க. இந்த மஞ்சள் துணியில் நாலு மூலைகள்லையும் இந்த அரகஜாவோ அல்லது புனுகோ இதை முதல்ல கார்னரில் வச்சுக்குங்க. அதற்கு பிறகு அந்த நாணயம் வச்சுருப்பீங்கல்ல, அந்த நாணயத்தில் ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு நாணயத்துலையும் நீங்கள் வந்து அந்த அரகஜாவோ புனுகோ கொஞ்சம் தடவிக்குங்க.
அதற்கு பிறகு இந்த நாணயத்தை வச்சு ஏலக்காய், ஜாதிக்காய் இதெல்லாம் அதில் சுக்கு இதை வச்சு நீங்கள் அதை அப்படியே ஒரு மூட்டையாக கட்டிக்கிங்க. இதற்கு மஞ்சள் நிற துணி தான் பயன்படுத்தணும், வேற கலர் துணி எடுக்கக்கூடாது. சபீத வஸ்திரம் அப்படின்னு வரும் பாருங்க விஷ்ணு சகஸ்ரநாமத்தில். சபீத வஸ்திரம் அப்படின்னா மஞ்சள் நிற ஆடை உடுத்தியவரே அப்படின்னு அந்த பெருமாளை வந்து நம்ம கும்பிடுறோம். தமிழ் வருடப்பிறப்பில் மகாலட்சுமிக்கு பிடித்தமான இந்த மஞ்சள் நிற துணி. அதனால் இந்த மஞ்சள் நிற துணியில் வந்து நம்ம இந்த பொருட்களெல்லாம் நம்ம வைக்கிறோம். வச்சுட்டு இதை மூட்டையாக கட்டி வச்சிட்டிங்களா? இப்போ ஒரு பிளாஸ்டிக் டப்பாவோ இல்லை பீங்கான் பாட்டிலோ எது வேணாலும் இருக்கலாம், ஆனால் அது ஒரு மூடி போட்டு இருக்கணும். அந்த டப்பாக்குள்ளே அரிசியை முதல்ல போட்டுருங்க. அதற்கு பிறகு அந்த மூட்டையை போடுங்க. அதற்கு பிறகு அது மேலேயும் அந்த அரிசியை போடுங்க. சின்ன டப்பாவா பிளாஸ்டிக் டப்பாவா இருந்தாலும் ஓகே. அதில் போட்டு இது மாதிரி அந்த மூட்டை உள்ளே இருக்கிறது வெளியே கொஞ்சம் கூட தெரியக்கூடாது, அது மாதிரி போட்டுடுங்க. ஒரு பூஜை செல்ஃபு தான் இருக்குது, அதில் வைக்க இடமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க தென்கிழக்கு மூலையில் சமையல் ரூமில் தென்கிழக்கு மூலையில் அங்கே வைக்கலாம். அதை விட்டீங்க அப்படின்னா வடகிழக்கு மூலை, ஈசானிய மூலை இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வைக்கலாம். யார் உங்கள் வீட்டில் சம்பாதிக்கிறாங்களோ அவங்க படுக்கக்கூடிய அறையில் இதே இடத்துல தென்கிழக்கு மூலையோ வடகிழக்கு மூலையோ இந்த இடங்கள்ல நீங்கள் வைக்கலாம். அடுத்து வரக்கூடிய பௌர்ணமி அல்லது வளர்பிறை மூன்றாம் பிறை இந்த நாட்களில் அதில் உள்ள பொருட்களை மாற்றிட்டு நீங்கள் வேறு பொருட்களை புதுசாக இதே மாதிரி வைங்க. அந்த அரிசியை வந்து காக்காவுக்கு போட்டுருங்க, பறவைகளுக்கு போட்டுருங்க. அந்த பொருட்கள் மற்ற பொருட்கள்லாம் இருக்குல்ல, அதை வந்து ஓடும் தண்ணியில் வந்து விட்டுடுங்க. இது மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வர்றப்ப உங்களுக்கு சந்திர பகவானோட அருளும் அன்னபூரணியோட அருளும் மகாலட்சுமியோட அருளும் கிடச்சி பணம் வந்து கையில் உங்களுக்கு தாராளமாக புழங்கத் தொடங்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.